ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை திருஞான சம்பந்த திருச்சிற்றம்பலம். திருவியலூர் 44 திருவிசைநல்லூர்னு திருவிசலூர்னு வழக்குல சொல்லப்படுது. கும்பகோணத்துல இருந்து 5 கிலோமீட்டர்ல இத்தலத்துல இருந்து திருத்தன் தேவன்குடிக்கு செல்ல வேண்டும். திருச்சிற்றம்பலம். திருவங்கமழ் நறுமென் குழல் அறிவைவல் வெருவ பொரு வெங்கரி பட வென்ற தன் உரிவையுட லணிவோன் அறவும் மலை புனலும் மிளமதியும் நகு தலையும் விரஞ்சடையும் அடிகட்கிடம் விரிநீர் வியலூரே. புறவம் மலரணிந்து உமையம்மை நடுங்குமாறு யானை தோலை போர்த்திய சிவனார் நாகம் கங்கை இளமதி மண்டையோடு கொண்டவர். சடைமுடி கொண்ட அந்த பிரான் உறைவது நீர்வளம் மிக்க திருவியலூர் ஆகும். ஏறார் தருமொருபவன் பல உரு வன்னிலை யானான் ஆறார் தருச்சடையன் அனல் உருவன் புரி உடையான் மாறார் புறமெரிய சிலை வளைவித்தவன் மடவாள் வீரார் தர நின்றானிடம் விரிநீர் வியலூரே. காளை வாகனம் அமர்ந்தவன் வடிவம் பல கொண்டவன் கங்கை அணிந்தவன் தீவண்ண மேனியன் அன்புடையவன் முப்புறம் எரித்தவன் உமையோடு அவன் வீற்றிருப்பது திருவியலூராகும். செம்மண் சடையவை தாழ்வுற மடவார் மனைதோறும் பெய்மீன் பலியென நின்றிசை பகர்வாரிடமாம். உம்மன்றொழு மருவித்திரள் வரை பற்றிட உரைமேல் விம்மும் பொழிகெழுவும் வயல்விரி நீர் வியலூரே. தாருகா வனத்து இல்லங்கள் தோறும் சென்று பிச்சை எடுக்கும் சிவனார் உறையும் இடம் சோலைகளும் மூங்கில்களும் கழனிகளும் உள்ள திருவியலூர் ஆகும். அடைவாகிய வடியார் தொழ வளர்நின்றை அதனில் மடவாரிடு பலி வந்தன நுடையானிடமாம். கடையார் தர வகிலார் கழை முத்தம் நிறை சிந்தி மிடையார் பொழில் புடைத்தூள் தருவிரு வியலூரே. அடியார்கள் வணங்க நான்முகன் தலையை திருவோடாக ஏந்தி தாருகாவன முனிவர்களின் பத்தினிகளிடம் பிச்சை ஏற்றவன் சிவன். அவனது இடமாகவும் அகில்களும் மூங்கில்களும் தோன்றிய முத்துக்கள் கடை வீதியில் செழித்தோங்கும் திருவியலூராகும். என்ன தரு பயனாயின வாயி மிக கலையாய் பன்னார் தருமறையாயுயர் பொருளாய் இறையவனாய் கண்ணார் தருமுருவாகிய கடவுளிடம் எனலாம் விண்ணோரோடு மண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. எண்ணத்தின் பயனாகவும் படைப்புத் தொழிலை இறைவனாகவும் கொண்டவன் நாணம் உடையவனாகவும் இசையில் மறையாகவும் இறைவனாகவும் நல்வடிவ பொருளாகவும் விண்ணும் மண்ணும் தொழுது வணங்க வீற்றிருப்பது திருவியலூராகும். வசைவிற்கொரு வருவேடு வனவாய் நிலையறிவான் திசையுற்றவர் காண செருமலை வானிலை அவனை அசையாயொரு தசையா வனமனுக்கு உயர் படைகள் விசையறு கருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே. வேடன் உருவத்தோடு அர்ஜுனனுடன் போர் புரிந்து அவனுக்கு படையான கலன் அருளிய இறைவன் சிவன் வீற்றிருப்பது திருவியலூராகும். மானார் அறவுடை யானீர் ராவுடையான் பகல் நட்டம் ஊனா தருமுயரானுயர் விசைவான் விளை பொருள்கள் தானாகிய தலைவன் என் நினைவாரிடமாம் மோனோடிய விண்ணோர் தொழும் விரிநீர் வியலூரே. மானையும் அரவையும் கொண்டவன் பிச்சை எடுப்பவன் ஆடலரசன் உடலுக்கு உயிரானவன் புகழ்மிக்கவன் முக்தி தருபவன் உறைவது திருவியலூராகும். பொறுவாரென கெதிராரென பொறுப்பை எடுத்தான்றான் கருமால் வரை கரைத் தோள்றங் கதிர் நீண்முடி நெறிந்து சிரமாயின கதறச் செறி கழல்சேர் திருவடியின் விரலாடவர் வித்தானிடம் விரிநீர் வியலூரே. தான் என்ற ஆணவம் கொண்ட ராவணனின் தோள்களும் நெறிய அவனை தண்டித்த சிவன் உறையும் இடம் நீர்வளம் மிக்க வியலூராகும். வலம் பட்டலர் மலர் மேலையன் மாலும் ஒரு வகையால் அலம் பட்டறி ஒண்ணா வகை அழலாகிய வண்ணல் உளம் பட்டொழு தழனுன்றான் தன் நடுவேயொரு உருவம் விளம் பட்டருள் செய்தானிடம் விரிநீர் வியலூரே. திருமாலும் அவன் மகன் நான்முகனும் இறைவனை காண முடியாமல் சோர்வுற தீப்பிழம்பாக நின்று திருக்காட்சி அளித்த சிவன் வீற்றிருப்பது நீர் வளம் மிக்க திருவியலூர் ஆகும். தடுக்காலுடன் மறைப்பாரவர் தவர் சீவர முடி பிடைக்கேயுரை செய்வாரோடு பேணார் நமர் பெரியோர் கடல் சேர் தரு விடமுண்ட தமர்க்கருள் செய்த விடை சேர் தரு கொடியானிடம் விரிநீர் வியலூரே. மரவுரி தரித்தவர்களும் பொய்யுரை உரைப்பவர்களையும் பெரியோர்கள் மதிக்க மாட்டார்கள். நஞ்சை உண்டு அமுதத்தை தேவர்களுக்கு தந்த சிவன் வீற்றிருப்பது திருவியலூராகும். விளங்கும் பிறைச்சடை மேலுடை விகிர்தன் வியலூரை தலம் கொண்டதொரு புகலித் தகு தமிழ்ஞான சம்பந்தன் துலங்கில் தமிழ் பரவி தொழும் அடியார் என்றும் விலங்கு புகழ் தனோடு உயர் விண்ணுமுடையாரே. திருவியலூரில் உள்ள ஈசனை போற்றி ஞான சம்பந்தன் இசைத்த தமிழ் பதிக மாலை பக்தையும் இசையுடன் வணங்கி போற்றுவார் விண்ணுலகத்தை அடையும் பெருமை பெறுவார்கள். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.